Hello friends, welcome to Abi Prabhu lifestyle. இன்றைக்கி பசலைக்கீரை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அயன் சத்துனாவே முருங்கைக்கீரையை தான் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் முருங்கைக்கீரையை விட டபுள் மடங்கு அயன் சத்து வந்துட்டு பசலைக்கீரையில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதில் சின்னதாக ஒரு தண்டை கிள்ளி நம்ம தோட்டத்தில் வச்சாலே தோட்டம் ஃபுல்லாக பரவிருங்க. அவ்வளோ எளிமையாக ஈஸியாக வந்துட்டு வளரக்கூடிய செடி வந்து பசலைக்கீரை. பசலைக்கீரை வந்து செடியாகவும் இருக்குது, கொடியாகவும் இருக்குது. ஸோ நான் வச்சுருக்கிறது வந்து கொடி வகையானது. ஸோ சின்னதாக ஒன்று நம்ம நட்டு வச்சாலே ஒரு மாதத்தில் நம்மளுக்கு நல்லாவே வந்துட்டு கொடி மாதிரி ஏறி நிறைய கீரை வர ஆரம்பிச்சிரும். ஸோ நம்ம கீரை வெளியில் போய் தேடி நம்ம அலையணும்னு அவசியம் இல்லை. வாரத்தில் 2 நாள் 3 நாள் இந்த கீரையை நம்ம வந்துட்டு சமைச்சு சாப்பிட்டாலே நம்மளுக்கு எல்லா சத்துக்களுமே கிடைக்கும். 100 கிராம் துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மஞ்சள், அதுக்கப்புறம் பெருங்காயம், பூண்டு இது சேர்த்து ஒரு 4-5 விசில் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம பறிச்சுட்டு வந்த கீரையை கொஞ்சமாக வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு நல்ல ஒரு கிளாத்தில் வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். அது நுனியில் இருக்க நம்ம தண்டை மட்டும் லைட்டாக கிள்ளினோம்னா அழகாக வந்துட்டு அந்த தண்டு வந்துட்டு ரிமூவ் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம கத்தியை வச்சோ இல்லை அருவாமனையிலையோ நம்ம வந்து சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். நான் மண் பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் போட்டு லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், தக்காளி நல்லா மசிச்சு சேர்த்துக்கணும். வெங்காயம் தக்காளி லைட்டாக வதங்கிருச்சு. இதில் ரெண்டே ரெண்டு வரமிளகா, அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச கீரையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் இல்லைங்கிறவங்க 2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்தோம்னா அதில் 1 டீஸ்பூன் நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கணும். லைட்டாக வதக்கிட்டு இதில் வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க வச்சு ஸ்டாப் பண்ண வேண்டியதுதான். பசலைக்கீரை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதை வந்துட்டு நம்ம நல்லா கெட்டியான குழம்பா வைக்காமல் கொஞ்சம் தண்ணி கலந்து நம்ம தண்ணி குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்டு பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் இந்த குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.